தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகனும் புதிய தமிழகம் கட்சியின் இளைஞரணி தலைவருமான டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களுடைய பொதுக்கூட்டம் நாளையில் மதுரையில் நடைபெறுகிறது. அதாவது மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு எதிர்ப்புறம் உள்ள மீட்டிங் மீனாட்சி மீட்டிங் ஹாலில் வைத்து இந்த கூட்டம் நடைபெறுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் புதிய தமிழகம் கட்சி இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்துள்ளது. மாணவர்கள் அதிகமாக கலந்து கொள்ள உள்ளார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் சம்பந்தமாக அலசி ஆராயப்படுகிறது. நமது உரிமைகள் மீட்பது சம்பந்தமாக பேசப்படுகிறது. சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக பேசப்படுகிறது. மேலும் அரசியல் அதிகாரத்தை மீட்பது சம்பந்தமாக கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்தாலும் அரசியல் விடுதலை கிடைக்கவில்லை. இந்த அரசியல் அதிகாரத்தை மீட்பது சம்பந்தமாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். ஆகவே மதுரை மற்றும் தென் மாவட்டங்களை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு எதிர்ப்புறம் உள்ள மீனாட்சி மீட்டிங் ஹாலில் நடைபெறுகிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் திரளாக கலந்து கொண்டு நம்முடைய இனத்தின் எழுச்சியை வெளிப்படுத்தவும்.